வணக்கம் கடகராசி நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் வரையிலுமான குரோதி ஆண்டு ராசி பலன். இந்த கடகராசிக்காரங்கள்னாலே அவங்களுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆக இந்த ஒன்பது பாதங்களும் சேர்ந்து தான் கடகராசி. குரு பகவான் பத்தாம் இடத்துல, அதாவது ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோவா உகந்த இடம் இல்லை. பழைய கடன்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக அடைச்சிடுவீங்க. புதிய கடன் வாங்கலாமா அப்படின்ற ஒரு மனப்போக்கு இருக்கும். அந்த புதிய கடன் வாங்கி அதை கட்டுறதுக்கு ஒரு சில இடையூறு சிரமம் இருக்கும். அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி இறக்கம் அல்லது அவப்பெயர், பழிச்சொல் போன்ற விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஏப்ரல் இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இப்படி இருக்கும். ஏன்னா மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. இது உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராவது இடமான லாபஸ்தானத்துக்கு நகர்றதுனால உங்களுக்கு எந்தெந்த இடத்துலேருந்து பண வசூல் வரணுமோ அல்லது கடன்கள் நீங்கள் யாராவது கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களாம் திருப்பி வந்து தேடி வந்து கொடுக்குற ஒரு காலமாகவும், அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களை தேடி வந்து உங்கள் பண தட்டுப்பாடு, அந்த பண பற்றாக்குறை எல்லாத்தையும் தீர்த்து வச்சிடும். நீங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாரா நண்பர்கள் அல்லது ஒரு உறவினர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு, அதுவும் அந்த பண விஷயமாக வரும். ஒரு சில நட்சத்திரக்காரங்கள், முக்கியமாக இந்த புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. சனி பகவான் எட்டாம் இடத்துல, அதாவது அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிற காரணத்தினால உங்களுக்கு பணியிடத்தில் நிறைய தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெடுந்தூர பயணம் போயிட்டு வரவங்களுக்கு இந்த வழிப்பறி அல்லது இந்த திருடங்கள் கிட்ட இருந்து ஒரு சில தொல்லைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பாக்யஸ்தானம். இது பாக்யஸ்தானத்தில் இருக்கிற காலத்தினால உங்களுக்கு எதிர்பாரா இடத்துல இருந்து நல்ல ஒரு பணம் வசூல் வரும். பணம் உங்களை தேடி வரும். நிறைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன், ஹைக் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக இந்த ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இதை ஹோட்டலில் இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் கேது பகவான் மூன்றாவது இடத்துல இருக்கிறது அவ்வளோவா ஒரு நல்ல இடம் இல்லை. இதன் காரணமாக உங்களுடைய அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி, உறவினர்கள் கிட்ட ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறை தேவை. இந்த நேரத்தில் நீங்கள் வெளிநாட்டு பயணம் அல்லது வெளி மாநில பயணம் போன்ற விஷயங்கள்லாம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அதில் உங்களுக்கு எந்த விதமான லாபமோ இல்லைன்னா பண வருவாயோ இருக்க போகிறதில்ல. மன அழுத்தம் கொஞ்சம் அதிகரிக்கும். கடகராசிக்காரங்க இந்த வெள்ளிக்கிழமைகள்லையும் சனிக்கிழமைகள்லையும் வாயில்லா ஜீவன்கள், பசு போன்ற ஜீவராசிகளுக்கு உங்கள் கையாலேயே ஒரு சாதமோ அல்லது கீரை வகைகளோ போன்ற விஷயங்களை நீங்கள் அதுக்கு கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக அதோடைய ஆசி பெற்று நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் நடக்கும். வாழ்க்கையில் சுபிக்ஷம் பெறும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.